அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்பு நோற்றிருக்கும் போது எந்த செயல்களை செய்தால் நோன்பு முறியும் பார்க்கலாம். முதலாவது, யாராவது ஒருவர் நோன்பாளியின் வாயில் வலுக்கட்டாயமாக தண்ணீர் அல்லது உணவை திணித்து அது தொண்டைக்குள் சென்று விடுவது. இவ்வாறு செய்தால் நோன்பு முறிந்துவிடும். இரண்டாவது, நோன்பு ஞாபகம் இருக்கவே வாய் கொப்பளிக்கையில் தண்ணீர் தெரியாமல் தொண்டைக்குள் சென்று விடுவது. மூன்றாவது, வாய் வரை வந்த வாந்தியை வேண்டுமென்றே விழுங்குவது. நான்காவது, வேண்டுமென்றே வாய் நிரம்ப வாந்தி எடுப்பது. ஐந்தாவது, பொடிக்கற்கள், காகிதம், ரப்பர் இவை போன்ற பொருட்களை விழுங்குவது. ஆறாவது, பற்களில் மாட்டியிருந்த கொண்டை கடலை அளவுள்ள பொருளை விழுங்குவது. ஏழாவது, பற்களில் மாட்டியிருந்த கொண்டை கடலையை விட சிறிய பொருளை வாயிலிருந்து வெளியே எடுத்து மறுபடியும் அதை சாப்பிடுவது. எட்டாவது, காது மூக்கில் எண்ணெய் அல்லது மருந்து ஊற்றுவது. இந்த ரமலானுடைய நோன்பில் இது போன்ற காரியங்களை செய்து நோன்பை முறிக்காமல் நோன்பை முழுமையாக நிறைவேற்றுவோமாக. இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.